தேனியில் பட்டப்பகலில் வீடு புகுந்து பெண் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி அருகே அல்லிநகரம் பகுதியில் வசித்து வந்த லீலாவதிக்கு கௌசல்யா என்ற மகளும் காமேஷ் என்ற மகனும் உள்ளனர். மகள் கௌசல்யாவிற்கு கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்பு பிச்சைமுத்து என்பவருடன் திருமணம் நடைபெற்ற நிலையில் குடும்ப பிரச்சனை காரணமாக கடந்த மூன்று மாதங்களாக தாய் வீட்டில் வசித்து வருகிறார். மேலும் தேனியில் உள்ள ஜவுளி கடை ஒன்றில் மகள் கௌசல்யா வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் வீட்டில் தனியாக இருந்த லீலாவதியை வீடு புகுந்து அடையாளம் தெரியாத நபர் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் லீலாவதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்த தகவலின்படி சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் தடயவியல் நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய் உதவியுடன் தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் பெண் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.